ஹலோ நட்பு தோழிகளே, எல்லாருக்கும் மதிய வணக்கம். இன்றைக்கும் நான் கௌரி அம்மா வீட்டுக்கு தான் வந்திருக்கேன். நான் போட்ட வீடியோவுக்கு நிறைய பேர் ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நன்றி. இன்றைக்கி நிறைய பேர் என்கிட்டயே ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அவங்க சார்பாக நானாகவே வாங்கிட்டு போய் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறேன். அவங்கவுங்களும் இப்போதைக்கு என்ன தேவைன்னு சொன்னீங்கன்னா லைவில் எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. அதனால் யாராருக்கு என்ன தேவைன்னா சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், ஆர்டர் கொடுத்தது இதெல்லாம் கிடையாது, இதெல்லாம் எனக்கு சாப்பிட்றதுக்கு கொடுத்துருக்காங்க. பிரண்டை ஊறுகாய் 3 பாட்டு, மாங்காய் ஊறுகாய் 3 பாட்டில், வத்த குழம்பு ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, புதினா மல்லி கேட்டிருக்காங்க. இவ்வளவும் இப்போ வாங்கியிருக்கிறேன். இன்னும் நம்ம குரூப்பில் எல்லாம் லைவாக பார்த்துட்ருக்கீங்க. தயவுசெய்து இன்னும் ஒரு 1/2 அன் ஹவர் இங்கே இருப்பேன். யார் யாருக்கு என்னென்ன வேணும்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கும் எல்லாத்துக்கும் சேர்த்து கொண்டு வருவேன். அப்பப்போ வந்துட்டு போகிறதுக்கு ஒரு மாதிரி அவங்களுக்காக தான் நான் இது சேவை பண்ணுறேன். நான் பெட்ரோல் பண்ணிவிட்டு வரணும்ல, எனக்கு டைம் இருக்கணும் வேறு. அதனால் வேணுன்றவங்க சொல்லுங்கள். இன்னும் ஒரு 1/2 அன் ஹவர் இங்கே இருப்பேன்.